அந்தப்பலேருந்து நல்லா குடிச்சிட்டு இருந்த மாடுங்க எங்கள் அப்பா பிடிச்சி தொட்டியில் கட்டி விட்டுட்டு போய் போய் இப்போ அது வந்து உளும்பி குடிக்கணும்னு தான் நிற்கிது. எங்கள் அம்மா பிடிச்சி கலக்கி விட்றாங்க, அப்பயும் குடிக்க மாட்டேங்குது. எங்கள் அம்மா எங்கள் அப்பா தான் சண்டை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ஒன்றும் தெரியாதவராட்டம் அவர் பாட்டுக்கு போயிட்டுருக்காரு. அப்படி போயிட்டா தான் நல்லது. திரும்பி ஏதாவது பேசினா எங்கள் அம்மா சண்டைக்கு பிடிச்சிக்குவாங்க. உழவு வண்டி வேறு வர சொல்லியிருந்தாங்க. இந்த மழைக்கே வந்து உழவு போட்டு வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் வந்து தண்ணி விட்டு உழவு போடுற மாதிரி வந்துடும் அப்படின்ட்டு. ரொட்டேட்டர் விட்டு உழவு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்போ வேணாலும் கலப்பை போட்டு உழவு போட்டு எது வேணாலும் நடவு பண்ணிக்கலாங்க. உழவு காட்டுக்குள்ளே தென்னை மரம் கிளை ஒன்று சாஞ்சு கிடந்துச்சு. வண்டி ஓடுறனால அது இடைஞ்சலாக இருக்குன்னு அதை வெட்டி அம்மா போட சொன்னாங்க. ஒரு வாரமாக நச நசன்னு மழை பெஞ்சிட்டு இருந்தாலும் வேலைக்கு வந்தவங்க கூப்பிடவே இல்லைங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் அம்மா கூப்பிட்டுருந்தாங்க களை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. வெங்காயக்காடு 3 சரவம் அன்றைக்கி அப்படியே லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி விட்டுட்டு போயிருந்தாங்க. அதை களை எடுத்துகிட்டு வந்து கத்திரிக்காடு தாங்க களை வெட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒத்தநாத்து மிளகாய் செடி எல்லாம் வந்து காப்புக்கு வர ஆரம்பிச்சிருச்சுங்க மிளகாயெல்லாம். ஆனால் இன்னொரு 10 நாள் போகணும். இப்போ எல்லாமே வந்து பிஞ்சாக இருக்குது. இன்னொரு 10 நாள் போனால் மிளகாயெல்லாம் வந்து பறிக்கலாம். மிளகாயையும் பறிச்சு கொண்டு போய் சந்தையில் வியாபாரம் பண்ணாங்க. இல்லைன்னா வந்து பழுக்க விட்டு ஃபுல்லாக பறிச்சிடலாம்.